உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, கேது தசை நடக்கையிலே அதற்குரிய 7 ஆண்டுகளில் ஆன்மீகம் நாட்டம் அதிகரிக்குமா? அச்சமயங்களில் கேதுவுக்கு உரிய தெய்வமாக விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தார் துன்பங்களில் துவளாமல் இன்பமாக அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்தில் எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். அன்பர்கள் தியானித்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர வாழ்க்கையிலே அதிசயங்கள், அற்புதங்கள் தலை காட்டும். இரண்டாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பரிகார குறிப்புகள். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பரிகார குறிப்புகளையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம் இந்த பகுதியில். இன்றைய நாள் 18/8/2024 கிழமை ஞாயிறு, tamil வருடம் குரோதி ஆனி மாதம் இரண்டாவது நாள், திரு ஓண விரதம் கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. நடராஜர் அபிஷேகம், சாத்தூர் வேங்கடேச பெருமாள் தோளுக்கு இனியாலின் பவனி, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் மாட வீதி புறப்பாடு, நேதாஜி நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, பிறகு 10:45 11:45 வரை, மதியம் 1:30 2 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. திதி சதுர்தசி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:06 வரை. அதற்கு பிறகு பௌர்ணமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திராடம், பகல் 10:06 வரை. யோகம் அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது பரிகாரங்களும் பலன்கள். அதாவது இன்றைய தலைப்பு சனியின் கோர பார்வை. ராஜாவை பிச்சைக்காரனாய் மாற்றும், பிச்சைக்காரனை ராஜாவாக மாற்றும். அவ்வளவு சக்தி வாய்ந்த பார்வையா சனிக்கு. அதனால்தான் அவரை சனி ஈஸ்வரன் என்ற பட்டத்தோடு வழங்கி வருகிறார். அதனால்தான் சனியை போன்று கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பார்கள். அது 100க்கு 100 உண்மை. ஏனென்றால் சனி பகவான் தான் விரும்பியவர்களுக்கு ஏராளமான நன்மைகளை வாரி வழங்குவார். ஆனால் பிறருக்கு கெடுதல் தீமை செய்பவர்கள் மீது சனியின் கோர பார்வை. சனி பிடிக்கும் பொழுது அவர்களை 7.5 ஆண்டுகள் சனி பிடித்து ஆட்டி படைப்பார். அப்போது வாழ்க்கை இன்பத்தினை இழந்து, பதவியை இழந்து, வேலையை இழந்து, வாழ்க்கையே வெறுத்து தற்கொலை தூண்டும் அளவிற்கு துன்பத்தை அனுபவிப்பார். இந்திரனையும் ஒரு முறை விட்டு வைக்காத சனீஸ்வரன் ஒரு சமயம் தேவர்களுடைய தலைவனாக விளங்குகின்ற தேவேந்திரனை இவர் பிடிக்க போகின்றார். தேவேந்திரனுக்கு இது தெரிந்து விடுகிறது. சனியை கூப்பிட்டு, நான் தேவர்களுக்கெல்லாம் தலைவன், என்னை எப்படி நீ பிடிக்கலாம் என்று கேட்டார். அதற்கு சனி பகவான், என் பார்வையிலிருந்து எவரும் தப்ப முடியாது என்று பதிலளித்தார். அப்படியானால் நீ என்னை பிடிக்கும் நேரத்தை முன்கூட்டியே சொல்லிவிடு என்று தேவேந்திரன் கேட்டார். சனி பகவானும் அதை கூறினார். அந்த நேரம் வந்தது. இந்திரன் பெருச்சாலி உருவம் எடுத்து சாக்கடையிலே ஒளிந்து கொண்டான். சனி அந்த இடத்திலே தேட மாட்டார் என்று நினைத்தான்.
அவர் நினைத்தபடியே குறிப்பிட்ட நேரம் கடந்தது. சனி பார்வை தன் மீது படவில்லை என்று இந்திரன் மகிழ்ந்தான். சிறிது நேரம் கழித்து இந்திரன் வெளியே வந்து சனி பகவானை கூப்பிட்டு தான் தப்பித்து விட்டதாக பெருமையாய் கூறினான். உடனே சனீஸ்வரன் சிரித்து கொண்டே, நீங்கள் சிம்மாசனத்தை விட்டு சாக்கடையில் சில நாழிகள் இருந்ததே என் பீடிப்பில்தான் என்று எங்கு சென்று ஒளிந்து கொண்டிருந்தாலும் சனியினுடைய பீடியில் இருந்து தப்ப முடியாது என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. நான்காவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு பகுதி ஜோதிட சிறுகுறிப்பு. இதிலே லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், இப்பொழுது பூர்வ புண்ணியத்தை குறிப்பிடுகின்ற புத்திரஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று வழங்கப்படுகின்ற இந்த ஸ்தானத்திலே எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஐந்திலே புதன் இருக்க புத்திசாலியான அறிவு கூர்மையான பிள்ளைகளை பெற்றெடுப்பி, சகல கலைகளும் கற்பி, பெண் குழந்தைகள் பிறக்கும். ஐந்திலே சந்திரன் இருக்க முதலிலே பெண் குழந்தை பிறக்கும். பிறந்த குழந்தைகளால் தாய்க்கு எந்தவித பயனும் இல்லை. ஐந்திலே சுக்கிரன் இருக்க பெண் குழந்தைகள் பிறக்கும். குழந்தை ஆணாக இருந்தால் மனைவியாலும் பெண்ணாக இருந்தால் கணவனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஜோதிட குறிப்புகள் பிறருக்கு வழிகாட்டும் பொழுது இது உங்களுக்கு உதவி செய்து ஜோதிட வழிகாட்டுதல் என்ற அறிவை அதிகரித்து உங்களுக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் நன்மையை செய்யும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஐந்தாவது பகுதியாக திகழ்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு. சுமார் 400 ஆண்டுகளுக்கு பின் சனியின் நட்சத்திர மாற்றம் மகிழ்ச்சியின் உச்சத்தை தொடப்போகும் ராசிக்காரர்கள் இவர்கள்தானாம். ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையிலே கிரக நிலைகள் ஏற்படுகின்ற மாற்றமானது 12 ராசிகளும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் என நம்பப்படுகிறது. இந்து சாஸ்திரம் மற்றும் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த மாட்டில் சனி பகவானுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சனி பகவானின் நீதியின் கடவுளாய் பார்க்கப்படுகின்றார். அவரவர் செய்யும் நன்மைக்கும் தீமைக்கும் ஏற்ப கர்ம பலன்களை நீதி தவறாத கொடுக்கும் சனி மாற்றமானது மிகவும் வலிமை வாய்ந்தது. சனியின் கோப பார்வையில் சிக்கினால் வாழ்க்கையே பாழாகிவிடும்.
சனி பகவான் ராசியை மாற்ற 2.5 ஆண்டுகளாக அந்த சமயம் இவர் நட்சத்திரத்தை மாற்ற 400 நாட்களாக. அந்த வகையிலே எதிர்வரும் ஆகஸ்ட் 19ஆம் திகதி சனி நட்சத்திர மாற்றம் நிகழப்போகிறது. குறித்த இடமாற்றமானது குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியிலே பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த போகிறது. அப்படி நிதி ரீதியிலே மகிழ்ச்சியின் உச்சத்தை தொடப்போகும் ராசியினர் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேச ராசியினருக்கு இந்த சனி நட்சத்திர மாற்றமானது பல்வேறு வகையிலும் சாதக பலனை கொடுக்க உள்ளது. இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் எதிர்பாராத அளவு அசூர வளர்ச்சி ஏற்படும். நிதி ரீதியில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். தொழில் செய்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. அடுத்தது rishabam. ரிஷப ராசியினருக்கு சனியின் நட்சத்திர மாற்றமானது அமோகமான பலனை கொடுக்க போகிறது. தொழில் ரீதியில் இடமாற்றம் ஏற்பட அதிக வாய்ப்பு காணப்படுகிறது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம். திருமண வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பாராத வகையிலே பண வரவுகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்திலே ஆரம்பிக்கும் எல்லா விடயங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். simmam. சிம்ம ராசியினருக்கு இந்த நட்சத்திர மாற்றமானது சிறப்பாக இருக்கும். ஆன்மீக விடயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் கல்விக்கு சாதகமாய் காலகட்டமாய் அமையும். மனதிலே ஒரு இனம் புரியாத தெளிவும் அமைதியும் பிறக்கும். வியாபாரத்தில் சிறப்பான லாபத்தை பெற முடியும். பண வரவு திருப்தியாக இருக்கும். அடுத்தது kanni. kanni ராசியில் பிறந்தவர்களுக்கு சனியின் நட்சத்திர பெயர்ச்சி மாபெரும் மாற்றத்தை கொடுக்க போகின்றது. தொழில் விடயங்கள் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நிதி ரீதியாக அசூர வளர்ச்சி ஏற்படும். இந்த காலகட்டம் வாழ்வில் வெற்றியை குவித்து மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே கொண்டு செல்லும். அடுத்தது kumbam. சனி பகவானின் சொந்த ராசியான கும்பத்திற்கு சனி நட்சத்திர பெயர்ச்சி பெறும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் மங்களகரமான விடயங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையிலே ஒற்றுமை அதிகரிக்கும். இவ்விதமான கோச்சார பலன்களை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்படுகின்ற கருத்து பொதுவானதாக இருந்தாலும் கூட நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவில் தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. 6 பிரிவுகளாக பிரிந்து இது உங்களுக்கு நன்மையை கூட்டி காட்டி வழி காட்டி வருவது என்பது இந்த பதிவின் சிறப்பு அம்சமாக இருக்கிறது. அதிலே பரிகாரங்களும் பலன்களும் என்பது ஒரு பகுதி, இன்னொரு பகுதி ஜோதிட சிறுகுறிப்பு, மற்றும் ஒரு பகுதி பஞ்சாங்க குறிப்பு, இன்னொரு பகுதி கோச்சார குறிப்பு, கடைசியிலே 12 ராசிகளுக்கு உரிய தினப்பலனும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனும் இதிலே வழங்கப்படுகிறது என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய். கடைசி பகுதியாக திகழ்கின்ற 6வது பகுதியிலே தினப்பலன் ராசி பலன் 12 ராசிகளுக்கும் 27 நட்சத்திரங்களுக்கும் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக நான் சொல்ல போகின்றேன். இதை நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களின் சுயரூபத்தை தெரிந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். புதுமை படைக்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறலின்றி வாகனங்களை இயக்க வேண்டும். சந்திராச தின தீட்சிணியை குறைப்பதற்கு இவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராச தின தீட்சிணை கட்டுப்படும், மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளுடைய வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். அரசால் ஆதாயம் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். உழைப்பால் உயரும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். சொத்து பிரச்சனை ஒன்று தீரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். thulam ராசி சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டு. குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன உளைச்சல், அலைச்சல், டென்ஷன், கோபம் யாவும் நீங்கும். மனதிலே நிம்மதி உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. கடனாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளால் விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரின் விருப்பங்கள் நிறைவேறும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புதிய இடத்திற்கு கடையை மாற்றும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுக்கு உணவுகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக சிலர் உங்கள் உதவியை நாடுவார். வியாபாரத்தில் சந்தை ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்திலே மரியாதை கூடும். சாதித்து காட்டுகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையுடன் கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் இதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலரிடம் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிக தொகையுடன் கையாளும் சமயத்திலே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார். தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்பு விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். புதியவர்கள் நண்பர்களாவார். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாய் வழியிலே மதிக்கப்படுவீர்கள். வெளி வட்டார தொடர்புகள் விரிவடையும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய ஒத்துழைப்பால் தன்னம்பிக்கை பிறக்கும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புத்திசாலித்தனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலித்தனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.